கமலஹாசன் அவர்கள் சொன்னது போல இந்த தமிழ் மொழியிலிருந்துதான் கன்னடமும் பிறந்தது, தெலுங்கும் பிறந்தது, நமது தோழர் பினராயி விஜயன் ஒத்துக்கொண்டது போல மலையாளமும் பிறந்தது. தமிழ் தமிழ்நாட்டு இந்தியாவின் தொன்மையான மொழி. நான் பேராசைப்பட்டு உலகத்தினுடைய தாய்மொழி என்று சொல்வதற்கு வரவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்திற்குமான முன்னோடியான ஒரு மொழி. இதை சிலர் புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு சொல்லால் குறிப்பிடுகிறார். புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு எழுத்துவகை இருந்தது. அந்த எழுத்திலிருந்து தமிழ் தோன்றியது. அதுபோல கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் தோன்றியன என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதை நான் மறுக்கிறேன். அப்படியாக ஒரு புரோட்டோ டிராவிடியன் எழுத்து இருந்திருந்தால் அதனுடைய இன்றைய வடிவம் என்ன, எங்கே போனது? ஒரு தாய் மொழியிலிருந்து கிளைத்த மொழிகள் வாழ்கின்ற போது அந்த தாய்மொழி எங்கே போனது என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இப்போது நமது தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக நாம் எந்த புரோட்டோ டிராவிடியன் மொழியிலிருந்தும் நமது தமிழை கற்றுக்கொள்ளவில்லை. மாறாக பல்வேறு இடங்களிலே அகழாய்வு செய்து கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கிராஃபிட்டி மார்க்ஸ் என்று சொல்லக்கூடிய குறியீடுகளை முதலில் பயன்படுத்தி அதிலிருந்து எழுத்துக்களை தமிழர்களே உருவாக்கி கொண்டார்கள் என்பதை அண்மை கால அகழாய்வுகள் நமக்கு மெய்ப்பித்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலே இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் எழுபத்தைந்து இடங்களில் கிடைக்கப்பட்ட அந்த சாம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய கார்பன் டேட்டிங்க்கு அனுப்பி ஏஎம்எஸ் டேட்டிங் என்ற வகையிலே நாம் காலக்கணிப்பை பெற்றபோது எழுபத்தி ஐந்திலே நாற்பத்தி மூன்று சாம்பிள்கள் கிமு நானூறு அளவிலே அந்த இவையெல்லாம் நான் சொல்வதெல்லாம் ஓலைச்சுவடி பானை ஓட்டுகளிலே இருந்த எழுத்து பொறிப்புகள் கொடுத்த சாம்பிள் சாம்பிள்ஸ். எனவே கிமு நானூறு முதல் கிமு அறுநூத்தி எண்பது வரை ஆன காலகட்டத்தில் தமிழர்கள் எழுத்துக்களை பயன்படுத்தியிருந்தார்கள். ஆனால் எழுத்து என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வர்க்க எழுத்தை பின்பற்றாமல் சிறு வெறும் குறைந்தபட்ச எழுத்துக்களிலேயே பல்வேறு ஒலிப்புகளை சொல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றிருந்தார்கள். உதாரணமாக கா என்றால் நமக்கு ஒரு கா தான். பக்கம் என்று சொன்னாலும் சரி, தங்கம் என்று சொன்னாலும் சரி, அகம் என்று சொன்னாலும் சரி, அந்த எழுத்தினுடைய இடத்தை பொறுத்தளவு நம்முடைய குரல் வளை மாறிவிடுகிறது. ஆனால் வேற்று மொழிக்காரர்கள், அதாவது இந்த கர்நாடகம், ஆந்திரம் போன்றவர்கள் அவர்களுடைய எழுத்து வகையை பிராகிருத எழுத்து வகையிலிருந்து பெற்றுக்கொண்டதால், இன்னும் சொல்லப்போனால் பிராகிருதத்திற்கு பின்னால் வந்த சமஸ்கிருத வகையிலிருந்து எடுத்துக்கொண்டதால் அங்கே வர்க்க எழுத்துக்களை போட்டுக்கொண்டார்களே தவிர அவர்களுக்கு முதன் முதலாக மூல மொழியாக இருந்தது தமிழ்தான்.